எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் பண்ணதுக்கு. Thanks to Anbu sir for giving me this opportunity and Premalatha ma'am and Prabhana, ரொம்ப thanks for supporting us. இந்த படத்தில் it's a blessed movie. நான் ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா கேப்டன் அவருடைய பிளெஸிங்ஸே இந்த படத்தில் இருக்குது. அதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அவரை மீட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் எனக்கு கிடச்சிது கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணுறப்ப. அதுவே ரொம்ப பிளெஸ்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் இதில் இளையராஜா sir major part in this film. Lovely song sir. உங்களை பற்றி சொல்கிறதுக்குலாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. You're legend and lovely song sir. So அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், உங்கள் சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே இல்லை. Our cameraman sir Sathish and stunt master எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்ல விரும்புகிறேன். And Parthiban sir for this amazing dialogues. ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காங்க. And Shanmu, you been such a lovely co-star, very warm, very friendly. ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சார். எல்லாமே சூப்பராக போச்சு. Main star of the evening அவரால் வர முடியல, வர முடியலன்னு இல்லை, வர முடியாது. நான் அந்த யானை தான் மணியன். ஸோ அவர் என் கூட வந்து I think ஷண்முவோட தான் நிறைய சீன்ஸ்லாம் அவர் கூட இருந்துச்சு. ஸோ அவருக்கும் ஷண்முக்கும் நிறைய பாண்டிங் இருந்துச்சு அதில். A big animal with a small innocent heart, அதுதான் அவர் சொன்னது. நான் நிறைய பிக்சர்ஸ்லாம் பார்த்துருக்கேன் ஷண்மு அவரோட பாண்டிங்லாம். ஸோ அவரால் வர முடியல, பட் அவர் நடிச்சிருக்காரு இல்லையா? ஸோ அவருக்கும் thanks for working patiently with us. And அவ்வளோதான். Thank you so much. And கண்டிப்பாக ப்ரெஸ் மீடியா அங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு தேட்டரில் வந்து சப்போர்ட் கொடுக்கணும். நன்றி, thank you.